Thalapathy Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படுற Jana Nayagan படப்பிடிப்புல படு பிஸியாக இருந்தாரு. இதனடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த படப்பிடிப்புமே முடிந்து தற்போது ஒரு சில பின்னணி வேலைகள் போயிட்டுருக்கா. இன்னும் ஒரு சில காட்சிகள் எடுக்க வேண்டியிருக்கு. அதனை வினோத் அவர்கள் வெளிநாட்டுல படமாக்க பிளானுமே போட்டிருக்காரு. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் சருடைய போர்ஷன் மட்டும் முடிவடைந்திருக்கா. இந்த நிலையில இந்த திரைப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. இதுவரைக்குமே படத்துல இருந்து எதுவும் பெருசாக அப்டேட் வெளியாகல. படம் பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்றதுனால படக்குழுவுமே கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Thalapathy Vijay அவர்கள் அவருடைய அரசியல் களத்துல அதிரடியாக இருந்துட்டு இருக்காரு. இந்த நேரத்துல படத்துடைய அப்டேட்டை விட்டா கண்டிப்பாக அது நல்லா இருக்காது அப்படின்றதுனால படக்குழுவுமே கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது விஜய் அவர்களுடைய படம் பற்றிய அதிர்ச்சிகரமான தகவல் வைரலாகிட்டு இருக்கு. பொதுவாகவே விஜய் சாருடைய படங்கள் ரிலீஸின் போது பல பிரச்சனைகள் கிளம்பும். அதுவுமே அரசியல் தரப்புல இருந்து நிறையவே கிளம்பும். அதனை நம்ம வழக்கமாக பார்த்துட்டு தான் இருக்கோம். படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதாடா அப்படின்ற நிலைக்கு போய் எப்படியோ Thalapathy Vijay அவர்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி படமுமே ஒரு பிரம்மாண்ட வெற்றி பெறும். இது வழக்கமான ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அதாவது Jana Nayagan திரைப்படத்திற்கு நிறைய எதிர்ப்புகள் தற்போதே கிளம்பியிருக்கா. ஸோ விஜய் சாருடைய கடைசி படம் அப்படின்றதுனாலும் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்து நிற்கும் திமுக தரப்புல இருந்து தான் இந்த பிரச்சனைகள் கிளம்பிருக்கா. ஸோ தற்போதே பின்னணியில திமுக இதற்கான வேலைகளை அதிரடியாக பார்த்துட்டு இருக்காங்களா. வர மதுரை மாநாட்டில் Thalapathy Vijay அவர்கள் அவருடைய கூட்டணியை அறிவிக்க இருக்காரு. அதன்படி பாத்தீங்கன்னா அனைவரும் எதிர்பார்க்கும் விதமாக தேமுதிகவுடன் கூட்டணி அமைப்பார் அப்படின்னுமே சொல்லப்படுது. சோ அதற்கு ஏற்றாற் போல தேமுதிகவுமே Thalapathy Vijay அவர்களுக்கு ஆதரவாகவும் திமுகவிற்கு எதிர்ப்பாகவுமே பேசிட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.